நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NadarTodayTVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து நாடார் சொந்தங்களுக்கும் ஜெய்ஹிந்த் என்ற ஒரு இவ்வளவு பெரிய விஷயத்தை பண்ணும்போது தேசப்பற்றோடு நம் இனம் இருப்பதை பார்த்தால் மிக பெருமையடைந்து அந்த இனத்திற்கு என் முதற்கண் வணக்கத்தையும் மேடையில் அமர்ந்திருக்கும் ஜாம்பவானுக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு பெரிய விஷயத்தை எடுத்து செய்வதில் மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். ஏன்னா சந்திரசேகர் அண்ணாச்சியை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். இன்னும் இல்லை, நான் ஒரு கிட்ட ஐந்து வருஷமா எனக்கு பழக்கம். நான் திரைப்படத்துறை இருந்தாலும் இந்து அமைப்புகளில் நான் தீவிரமாக இருப்பேன். ஏன்னா நாடார்கள் என்றாலே இந்துக்கள் மட்டும்தான். அதை எப்பவுமே உணர்த்துவது நம்ம சந்திரசேகர் அண்ணாச்சி. ஏன்னா ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி மீட் பண்ணும்போது சில சட்ட ரீதிகளாக சொல்லும்போது நான் அவரை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கேன். நம்முடைய இனத்தில் இவ்வளவு ஒரு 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 ஸ்ட்ராங்கான பர்சன் இருக்கிறாரா அப்படின்னு எனக்கு அந்த. ரெண்டாவது, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கிற ஒரு நபர். அவர் வந்து முத முதல்ல இங்கே த முதல்ல தமிழ்நாட்டில் முத முதல்ல நாடார் அத்தனை பேருக்கும் பூணூல் சொந்தம் என்பதை உணர்த்திய முதல் பூணூல் போட வச்சு எல்லாரும் ஆர்கனைஸ் பண்ண சந்திரசேகர் அண்ணாச்சி தான் இது சேரும். அதுக்கு எல்லாரும் நாம் கைத்தட்ட வேண்டும். இன்று வரைக்கும் ஆவணி வட்டத்தில் ஒவ்வொரு ஊர் ஒவ்வொரு ஊரில் நம் நாடார்களை இணைத்து பூணூல் இவர்களுக்கு சொந்தம், நம்ம நாடார்கள் மிகப்பெரிய ஒரு பக்திமான்கள், சத்திரர்கள், இவர்கள் பூஜைக்கு தகுதி உள்ளவர்கள் என்று உணர்த்தி கொண்டிருக்கிறார் என்பதை மிக பெருமையாக நான் சொல்லிக் கொள்கிறேன். ஏன்னா அது நிறைய பேர் நம்முடைய சமுதாயத்தில் நிறைய பேரை மறந்துட்டாங்க. அது காரணம் மிகப்பெரிய கொடுமையான மத மாற்றம். மதம் மாறினால் நம்ம தேசப்பற்று போய்விடும். தேசப்பற்று போயினால் நம் நாடு கலாச்சாரம் அழிந்துவிடும். கலாச்சாரம் அழிந்தால் இந்திய நாடு இல்லாமல் போய்விடும். வேற்று நாட்டின் மதமும் வேற்று நாட்டின் போராளிகள் நம்மளை தாக்கப்படுவார்கள். அதற்காக அவர் எடுத்ததுதான் இந்த ஜெய் ஹிந்த். தெரியும், ஜெய் ஹிந்துக்கு அர்த்தம் தெரியவில்லை, நம்ம ஓட்டு போட்டு சட்டசபைக்கு அனுப்புகிறோம். அந்த உணர்வை கொண்டு வந்தது இந்த சந்திரசேகர் அண்ணாச்சிக்கு நம்ம வாழ்த்து செய்யணும், கைதட்டணும். அதுவும் இல்லாமல் நான் நிறைய பேசலாம் பேச நம்ம பேசுறதுதான் பிரச்சனை இருக்கு. இருந்தாலும் இந்த காமராஜர் விழாவில் நான் கலந்துட்ட ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். அண்ணாச்சி நிறைய மீட்டிங் எடுத்து நான் போக முடியல, ஏன்னா கொஞ்சம் பிஸி. ஏன்னா ஒரு பக்கம் ஷூட்டிங், இன்னொரு பக்கம் இப்போ இந்த இந்துத்துவால இருக்கனால நிறைய பேர் சந்திக்க வேண்டிய நிலைமைகள் இருக்குது. அதனால எனக்கு மிகவும் சந்தோஷம்தான். ஏன்னா ஜெய்ஹிந்த் என்றது இந்த அதாவது இந்த நாடும் நாடு பற்றும் இருந்தால் நாம் சிறப்பாக வாழ்வோம். சிலர் அந்நியர் படையெடுப்பால் தான் நாம் சில சிதறிவிட்டோம். அது இல்லாமல் மறுபடியும் ஒன்று சேர்வோம். நமது ஒற்றுமை ஓங்குக. வாழ்க வளமுடன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.